ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் ரொம்ப சில உறவுகளை ரொம்ப நேசிச்சிருப்பாங்க, அன்பாக இருந்திருப்பாங்க. அந்த உறவு திடீர்னு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு அவங்க பேசாமல் நகண்டு போயிடுவாங்க. இவங்கக்கிட்ட இப்படி நடந்து பாருங்கள், அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நிரந்தரமான இன்பமும் கிடையாது, நிரந்தரமான துன்பமும் கிடையாது. அதனால் இருக்க நாள் வர எல்லாத்துட்டையும் சந்தோஷமாக பேசி பழகி சிரித்த முகத்தோடு இருந்துட்டு போகலாமா? இந்த உலகத்தில் நினைத்த வாழ்க்கை கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சிலர் நினைக்கலாம். அதே போல் நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லியும் சிலர் நினைக்கலாம். ஆனால் எப்படியாவது வாழணும் அப்படின்னு சொல்லி பலர் யோசிப்பாங்க. ஆனால் இவங்க கண் முன்னாடி எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வாழ்க்கையில் பலர் இருக்கிறாங்க. உங்களை வெறுத்து பேசாமல் போன உறவை நினச்சி நீங்கள் கலங்கிட்டு இருக்கலாம். ஒன்றே ஒன்று, வெறுக்கணும்னு நினச்சா முதல்ல நீங்கள் உங்களை வெறுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, முதல்ல கண்ணாடியில் உங்கள் முகத்தை போய் பாருங்க. என் முகம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆமாங்க, இந்த முகம்தான் பல உறவுகள் வந்து உங்ககிட்ட பொய்யான உறவை உண்மைன்னு சொல்லி நம்பி இன்றைக்கி ஏமாந்துட்டுருக்கு. அதனால் வெறுக்கணும்னு நினச்சா ஏமாந்து போய் நிற்கிறீங்க பாருங்கள். முதல்ல உங்களை வெறுங்க. யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. எப்போ பார்த்தாலும் யாரையாவது நம்பி ஏமாறுறது, பழையபடி ஐயோ அவங்க ரொம்ப பாசமாக இருந்தாங்க, இப்போ நம்மகிட்ட பாசமாக இல்லையே, பேசலையே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு ஒரு சைடில் போய் உட்கார்றது. கொஞ்சம் கவனமாக வாழ்க்கையில் வாழ கற்றுக்குங்க. பேசாத உறவை நினச்சி மனசு காயப்பட்டு போய் உட்காந்துருக்கீங்களா? அன்பு என்னும் 3 எழுத்து தாங்க இந்த மன காயத்தை உண்டாக்குது. கொஞ்சம் அன்பை குறைச்சி எல்லாத்துட்டையும் பகிருங்க. ஒரு பெண் வந்து ரொம்ப அதிகமாக கோபத்தில் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க கோபம் ஒரு ஆணுக்கிட்ட தோற்று போகும். அந்த ஆண் என்னென்னா அவங்க உண்மையாக நேசித்த ஆணாக இருக்கலாம். நம்ம நேசித்த உறவை இழக்கும்போது வரக்கூடிய கண்ணீரை விட இந்த உறவை நம்ம எக்காரணம் கொண்டு இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது வரக்கூடிய கண்ணீருக்கு அதிக வலிமை இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நேசித்த உறவு, அன்பான உறவு இன்றைக்கி உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னா, நீங்கள் அந்த உறவை என்றைக்குமே நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கண்ணீர் வடிச்சிங்கன்னா அந்த கண்ணீருக்கு வலிமை வந்து அதிகம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் யாருக்காகவோ கண்ணீர் வடிக்கலை, நீங்கள் நேசித்த உறவுக்காக கண்ணீர் வடிச்சிட்ருக்கீங்க. நீங்கள் பாசமாக இருந்த அந்த உறவுக்காக கண்ணீர் வடிச்சிட்டு இருந்திருக்கீங்க. நிறைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல அன்பை காமிச்சி தேவைக்கு பயன்படுத்திட்டு திருப்பி தூக்கி தூர போட்டுட்டு போகக்கூடிய மனிதர்கள் நிறைய இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க. ஒரு கணம் நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பேசி பழகிறதுக்கு முன்னாடி இவங்க நம்ம ஏமாற்றுவாங்களா, உண்மையாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பல முறை யோசிச்சுட்டு நீங்கள் உங்கள் அன்பை கொடுங்கங்க. இப்படி எல்லார்த்திட்டையும் போய் கண்டவங்க கிட்டெல்லாம் போய் அன்பை கொடுத்துட்டு இன்றைக்கி அவங்க உங்களை வெறுத்து பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போன உடனே நீங்கள் அதை நினச்சி கண்ணீர் வடிக்கிறது தப்பு அவங்க மேலே இல்லைங்க, ஏமாந்த உங்கள் மேலே தான். கொஞ்சம் சுதானமாக நீங்கள் பார்த்து நடக்கணும். வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் நல்லா எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும்போது, நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும்போது நம்ம அறியாமல் ஒரு எண்ணம் வரும். அது என்னென்னா, வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டம் வரும் பாருங்க, அப்போந்தாங்க இந்த வாழ்க்கை நமக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு கற்றுத்தருது. நீங்கள் ரொம்ப நல்லா, அதாவது ஆடம்பரமாக பண வசதியாக இருக்கும்போது எல்லோரும் உங்களை சுற்றி இருந்திருப்பாங்களே. ஆனால் இன்றைக்கி உங்ககிட்ட பணம், காசு, பதவி, அந்தஸ்து எல்லாம் இழந்த பிறகு யாராவது இருக்காங்களா? அப்படி யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட இருக்காங்கன்னா அதுதாங்க உண்மையான உறவு. அதை விட்டு கொடுத்துறாதீங்க, சரியா? கலங்கி போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக வாழணுன்னா 3 விஷயத்தை கடைப்பிடிங்கங்க. யாருக்கும் பாவம் பார்க்காதுங்க, 1. ரெண்டாவது, யாரையுமே எளிதில் நம்பிராதீங்க. மூணாவது, உங்கள் பலவீனத்தை தயவு செய்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இப்படி நீங்கள் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தன்னாலே வருங்க. ஏன்னா நீங்கள் ஈஸாக எல்லாத்தையும் நம்பும்போது தானே அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்க. அதே போல் உங்கள் பலவீனம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் தானே அவங்க உங்களை ஏமாற்ற முடியும். அதே போல் தான் நீங்கள் யாருக்குமே எளிதிலையும் பாவம் பார்த்தா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாவம் பார்க்கும்போது அவங்க பதமாக உங்களை ஏமாற்றிட்டு போவாங்க. ரொம்ப நல்லா அன்பை காணிச்சி நல்லா பேசிட்டு இன்றைக்கி உங்ககிட்ட எந்த ஒரு தேவை இல்லைன்னு உடனே உங்களை வெறுத்துட்டு பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்படி போகிறவங்க கிட்ட நம்ம மேலே கொஞ்சம் தப்பு இருக்குது, நம்ம அவங்கள நம்புனது தப்பு, அதனால அவங்க ஈஸாக இன்றைக்கி கலத்தி விட்டுட்டு போயிருக்காங்க. இவங்கள விட்டு மெதுவாக வெளியே வந்துடுங்க, விலகி இருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நல்லா பேசிக்கிட்டு பழகிக்கிட்டு இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பழையபடியும் ஏதாவது தேவை வேணும்னா, தேவை இருக்குன்னா பழையபடியும் நம்மளை தேடி வருவாங்க. தேவைக்காக பயன்படுத்துகிறார். இவங்க உண்மையாக உங்ககிட்ட இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல மௌனமாக விலகி வர்றது ரொம்பவே நல்லது.
ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் யாரை எங்கே வைக்கணும் அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா உங்கள் இடத்துல அவங்க வந்து உட்காந்துக்குவாங்க, உட்காந்துட்டு உங்களை எட்டி உதச்சி தள்ளுவாங்க. அதனால யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணுமே தவிர எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வைக்காதீங்க. பிறகு கஷ்டம் உங்களுக்கு தான். ஆனால் சிலவங்க வந்து அன்புனாலே பேசாமல் போவாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன சண்டை வந்திருக்கும், சரி நம்ம பேசாமல் இருந்தால் அவங்க வந்து சமாதானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்பாங்க. சரி அவங்க தான் பேசலை, நம்மளும் பேசண்டா, அவங்க நம்மளை சமாதானப்படுத்தட்டுன்னு இவங்களும் இருப்பாங்க. லாஸ்ட்டில் அங்கே என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பிரிவு வரும். அதனால உங்களுக்கு பிடிச்ச உறவு எந்த ஒரு தப்பும் இல்லாமல் சின்ன சின்ன சண்டை வந்து பேசாமல் இருந்துன்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க இறங்கி போகிறது தப்பு இல்லைங்க. நீங்கள் போய் சமாதானப்படுத்தணும்னு நினச்சி வர சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பேசாமல் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் இறங்கி போய் பேசலாம். ஆனால் நீங்கள் பேசியும் அவங்க கொஞ்சம் வர கண்டுக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. சிலவங்க வந்து இது தெரியாமல் கெஞ்சுவாங்க. அப்படி ஓவராக கெஞ்ச விடுறாங்கன்னா நீங்கள் விலகி வர்றது ரொம்பவே நல்லது. சிலவங்க செல்ல சண்டைக்காக, செல்லத்தனம், அதாவது அன்புக்காக நம்ம பேசாமல் இருந்தால் அவங்களாவது வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சும்மா உட்காந்துருப்பாங்க. ஆனால் நீங்களும் பேசாமல் இருந்து அவங்களும் பேசாமல் இருந்தாங்கன்னா சில டைம் பிரிய வர சான்ஸ் இருக்குது. இப்படி அவங்க வேணும்னே உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு அவங்களே வந்து பேச வைக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள விட வாழ்வில் உயர்ந்து காணிக்கணும், தகுதி தராதரத்தில் உயர்ந்து காணிக்கணும். நீங்கள் தகுதி தராதரத்தில் உயர்ந்து நிற்கும்போது அவங்க உங்களை பார்த்து ஐயோ நம்ம இவங்கள அவாய்ட் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணணும். அவ்வளோக்கு உங்கள் வளர்ச்சி இருக்கணும். அப்போது நீங்கள் உங்கள் கடமையில் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் கடமையில் கவனமாக இருந்து முழு கவனத்தையும் நீங்கள் அந்த கடமையில் செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது சாதாரண வெற்றியாக இருக்காதுங்க, அமோக வெற்றியாக இருக்கும். இப்படி நீங்கள் அமோக வெற்றியாக அடையும் போது உங்களை வேண்டாம், நான் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரை பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க பாருங்கள், அவங்க திருப்பி வந்து பேச ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா தேவைக்காக பழகுனவங்கன்னா, ஏன்னா இப்போ நீங்கள் தேவைக்கு அதிகமாகவே நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க. அப்போது பழையபடியும் நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பு காமிச்சு உங்களை ஏமாற்ற அவங்க சான்ஸ் இருக்குது. அதனால் திரும்பி தேடி வருவாங்க. இது வந்து உண்மையான தேடுதல் அல்லங்க, போலியானது. உண்மையான அன்பு ஒரு நாளும் விட்டுட்டு போகாது.
அன்பாக சண்டை போட்டாங்கன்னா, பேசாமல் இருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து சமாதானப்படுத்தணும்னு நினச்சி பேசாமல் இருந்தாங்க, நீங்கள் போய் பேசலாம், சமாதானமும் படுத்தலாம். ஏன்னா இது அன்பில் வரக்கூடிய சண்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.